ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BB tracker Mani. Bigg Boss nine Tamil Bigg Boss nine Tamil live stream சும்மா ஃபயராக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ நேற்று நைட்லேருந்து சண்டை மேலே சண்டை மேலே சண்டை தான். ஸோ ப்ரோமோ ஒன்று வந்து பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ப்ரோமோ ஒன்ல பிக் பாஸ் ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருப்பாரு. ப்ரோமோ டூவையும் பார்த்துருப்பீங்க. ப்ரோமோ டூவில் சரியான சண்டை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, என்ன நடந்துட்டு இருக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. ஐ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் ஆகும். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று நைட்லேருந்து சண்டை தான் மக்களே. லான்ச் எபிசோட் முடிஞ்சது தான் முடிஞ்சது. நம்ம பிக் பாஸ் உட்கார வச்சு பேசினார் இல்லையா, அந்த ப்ளூக்கும் ரெட்டுக்கும் என்ன வித்தியாசம், என்ன பண்ண போகிறாங்க, ப்ளூ வந்துட்டு என்ன பண்ண போகிறாங்க, ப்ளூ வந்து டியூலக்ஸ் ரூமில் இருப்பாங்க, ரெட்டு வந்துட்டு நார்மல் இதில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. ஸோ என்னென்ன அட்வான்டேஜ் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சண்டை மக்களே. சண்டைனா சண்டை, சின்ன விஷயம். பிரவீன் ராஜ், நம்ம மிர்ச்சி கெமி, நம்ம கெமி அவர்கள் அண்ட் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், இந்த மூணு பேருக்கும் சண்டை. நீங்கள் எதுக்கு வந்துட்டு டிகிரியை வந்து தூக்கி முன்னாடி வச்சிருக்கீங்க பிபிடின்னு, நீங்கள் எம்பிபிஎஸ்ஸாக படிச்சிருக்கீங்கன்னு இவர் கேட்க பிரவீன் ராஜ், ஏன்ப்பா பிபிடின்னு வைக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஏன்ப்பா இதுக்கெல்லாம் ஏன்ப்பா சண்டை போடுறீங்கன்ற மாதிரி நேற்று நைட்லேருந்து ஆனால் மக்களே ஒரு ஒரு சண்டையும் எல்லாமே நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை வச்சு தான். ஆனால் ஒன்று சொல்கிற மக்களே, நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள் வந்துட்டு கொஞ்சம் ஓவராக வந்துட்டு ஓவர் டேக் பண்ணி ஓவர் டூ பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது பர்சனலாக. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த நாள் காலையில் நீ காலையில் ஏன்னு சொன்னவே கொரட்டை ஏன் விட்றீங்க சார்? ஒரு மனுஷனா கொரட்டை விடதாங்க செய்வாங்க. கொரட்டை விட்றது ஒரு பெரிய கொலை குத்தம் மாதிரி. அப்படி கொரட்டை விட்டுலாம் பேசாதீங்க, கை கை நீட்டி பேசாதீங்க, ஏன் கை நீட்டி பேசுகிறீங்க, கை நீட்டெலாம் இப்படி பேசாதீங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி வந்துட்டு டாக்டர் திவாகர் கிட்ட வந்துட்டு சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து வெளியே வந்து நம்ம கமருதீன் கிட்ட வந்துட்டு மார்க் பண்ணுற மாதிரி பண்ணுறாப்புல வந்துட்டு திவாகர் வந்துட்டு இப்படி தான் பண்ணுறாருன்ற மாதிரி அவர் வந்துட்டு கை நீட்டி பேசி ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு இது ஒரு ஸ்லிட்டி இதில் பண்ணுறாப்புல. அது ரொம்ப பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. என்னப்பா டே ஒன்னே மார்க்கிங்கா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. So full and full fight தான் போயிட்டு இருக்கு மக்களே. அடுத்து நம்ம கமருதீன் அவர்களையும் வந்துட்டு ஒரு மாதிரி புள்ளி பண்ணுற மாதிரி நம்மளால் பார்க்க முடியுது. கமருதீன் அவர்கள் வந்துட்டு டாக்டர் திவாகரை வந்துட்டு, சார் என்ன சார் நீங்கள் நீங்கள் படம் அஞ்சு படம் நடிச்சிருக்கீங்க, எந்த படம் பார்க்குற மாதிரி இருக்கா சார் அப்படின்ற மாதிரி கேட்குறத பார்க்க முடியுது. அப்புறம் வந்துட்டு அவரை உட்கார வச்சு எல்லாரும் சுற்றி பாட்டு பாடுறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இங்கே எல்லாருமே, ஆனால் நான் ஒன்று சொன்னால மக்களே, இவங்க எல்லாருமே டார்கெட் பண்ணி இவரே பெரிய இவரை சும்மா இருக்கிறதுனால இவரே வந்துட்டு பெரிய ஆக்கி விட்ருவாங்க இவங்களே அப்புறம் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போது வீக்லி டாஸ்க் வேறு பேசிகிட்டு இருக்காங்க, கொடுத்துட்டாங்க, பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ அது பயங்கரமாக போக போகுது. ஏன்னா அந்த தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க இல்லையா, தண்ணி அவங்க வந்துட்டு யூஸே பண்ணக்கூடாது, அந்த பாட்டில் கொடுக்குறது தான் வந்துட்டு காலைல வரைக்கும் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க இல்லையா. இப்போது வீக்லி டாஸ்க்கு அந்த தண்ணியை வச்சு தான் தண்ணியை வச்சு தான் வந்து வீக்லி டாஸ்க்கே பண்ண போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னா, டியூலெக்ஸ் ரூம் மெம்பர்ஸ்லேருந்து ஒருத்தர், ஃபயர் இந்த நார்மல் இதுலேருந்து இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து சூஸ் பண்ணி பேசி அவங்க வந்துட்டு பஸர் அந்த அலாரம் லைட் மாதிரி இருக்கு இல்லையா, சவுண்ட் எதுவுமே வராது, அந்த லைட் அடிக்குமா கரெக்டாக வந்து இவங்க தான் வந்துட்டு பக்கெட் வச்சு தண்ணி பிடிக்கணும் போல். அதுதான் டாஸ்க்கு.
இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா ஐநூறு லிட்டர் தண்ணி தான் இந்த இருபது பேருக்கும் சேர்த்தான். அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு ஆளுக்கே வந்துட்டு அந்த சொல்கிற பிக் பாஸ் நூற்றி முப்பத்தஞ்சு லிட்டர் தேவைப்படுது. இதில் இந்த வாரம் ஃபுல்லாக வந்துட்டு இருபது பேருக்கு ஐநூறு லிட்டர் தான்னும் போது ரொம்ப கஷ்டம்ப்பா, ரொம்ப கஷ்டம். ஆனால் பிக் பாஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கார் இந்த வாட்டி அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா ஃபஸ்ட்டே தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, ஃப்ளஷில் மட்டும் தான் தண்ணி வருன்ற போது ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அப்புறம் லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாக்டர் திவாகர் அவர்கள் அவரோட யூஸ்வலாக பண்ணுவார் இல்லையா, நம்ம யூடியூப் சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் போட்டுட்ருப்பார் இல்லையா, அந்த ஆக்டிங்கை பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம விஜே பார்வதி அவர்களோட எல்லாமே பயங்கர ஃபன்னாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம துஷார் அவர்கள் அவர் எல்லாமே கொஞ்சம் சென்சிபிளாக இருக்குன்னு நம்ம முக்கியமாக சொல்லணுங்க. நான் எல்லாருக்கிட்டே சொல்லிட்டு இருந்தேன், ப்ரோ அரோராக்கு ஏன் ப்ரோ சப்போர்ட் பண்ணுறேன், அவங்களாம் அப்படி கிடையாது ப்ரோ, அவங்க ஒரு மாதிரி தான் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், அவங்க ரொம்ப சென்சிபிளாக பேசுவாங்க, நான் தனியாக பர்சனலாகவும் தெரியும், அவங்ககிட்ட பேசியிருக்கேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ரொம்ப சென்சிபிளாக பேசுகிறாங்க. பாயிண்ட்ஸ் அவங்க சொல்லியிருந்தது, கமருதீன் வந்துட்டு அவரை பர்சனலாக அட்டாக் பண்ணி அவர் இன்டர்வியூலேயே இப்படி தான் பேசிகிட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரி நம்ம கமருதீன் அவர்கள் வாட்டர் மிலான் ஸ்டாரை பார்த்து சொல்லும் போது நம்ம அரோரா அவர்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க கமருதீன், வந்துட்டு நீங்கள் வெளியே பர்சனல் இதை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வராதிங்க, பர்சனல் இதை உள்ளே எடுத்துகிட்டு வரது தப்பு, நீங்கள் வந்துட்டு இங்கே என்ன நடக்குதோ அதை பற்றி பேசுங்க அப்படின்றது ரொம்ப சென்சிபிளாக கிளியராக பேசுறது நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ தான் தெரிஞ்சுது, என்னம்மா நீ இந்த மாதிரி பேசுகிற அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க நம்ம அரோரா அவர்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் ராஜ், நான் சொன்னேன் இல்லையா, பிரவீன் ராஜ் வந்துட்டு ரொம்ப கண்டென்ட்டுக்காகவே பண்ணணும்னு நிறைய விஷயங்கள் பண்ணுறாருன்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா நேற்று நைட்ல இருந்து நம்ம வாட்டர் மிலான் ஸ்டார் திவாகரை தான் நோண்டுற மாதிரி இருக்கு, நோண்டிக்கிட்டே இருக்காப்புல எல்லா விஷயத்துக்கும். Watermelon star watermelon star watermelon star. அவர் வந்துட்டு ஏதாவது ஆக்ட் பண்ணும்போது சிரிக்கிறதாகட்டும், நக்கலாக பேசுறதாகட்டும், அவரை உட்கார வச்சு சுற்றி வந்துட்டு பே ஒன்றுமே புரியல இனிமேல் தான் புரியும் அப்படின்ற மாதிரி பாட்டு பாடுறதாகட்டும், எல்லாம் வந்துட்டு எதுக்கு இப்படி டார்கெட் பண்ணி இது பண்ணுறாங்க? அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இவன் ஒன்றுமே பண்ணாமல் இப்படி வந்துட்டான், இவங்க இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, டாக்டர் திவாகர் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நீங்கள் பிரவீன் ராஜ் பண்ணதை பற்றி என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு விஷயம், நீங்கள் தமிழ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, திவாகர் எலிமினேட்டடா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான விஷயம் தான் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சாச்சனா அவர்களை லாஸ்ட் சீசன் வந்து ஃபர்ஸ்ட் டேவே எலிமினேட் பண்ணியிருப்பாங்க, எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு பேசி எலிமினேட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி திவாகர் அவர்களை எல்லாருமே சேர்ந்து எலிமினேட் பண்ணிட்டாங்களா ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான விஷயம் தான் இது பார்க்க போகிறோம். ஸோ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு ஜோலி முடிஞ்சு, இவங்க இவங்ககிட்ட ஒரு நாள் கூத்து, அதுதான் வந்து டாஸ்க் ஓகேங்களா. ஒரு நாள் கூத்து, இவங்ககிட்ட வந்துட்டு ஒரு நாள் தான்ப்பா சரக்கு இருக்கு, இவங்க வேஸ்ட்டுப்பா, ஒரு நாளில் வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும்ப்பா அப்படின்ற மாதிரி யார் இருக்கான்றது மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு கொளுத்தை கொளுத்தி போடுறாரு. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம துஷார் அவர்கள் வந்துட்டு இவங்க பர்சனாலிட்டி இவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்சரா அவர்களுக்கு ஒரு நாள் கூத்து தான், அவங்க கிட்ட பெருசாக எதுவுமே இல்லை, அவங்க ஒரு நாளே வெளியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பிரவீன் ராஜ் வந்துட்டு வாண்டடாக போய் திவாகரை நோண்டிக்கிட்டே இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ திருப்பி பிரவீன் ராஜ் வந்துட்டு வாட்டர்மெலான் ஸ்டாரை சொல்கிறார். இந்த மாதிரி அவர் வந்து வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்குது, எல்லா விஷயத்தையும் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு கேமராக்காக மக்களுக்காக இருக்கிற மாதிரி தெரியல, கேமராக்காக ஏதோ பண்ணி இது பண்ணுன்ற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஸோ இங்கே தான் விஷயம் வருது. ஸோ எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, திவாகர் அவர்கள் எலிமினேட்டடா எலிமினேட்டான்னு சொல்லி. திவாகர் அவர்கள்லாம் எலிமினேட் ஆகலைங்க. எனக்கு இப்போது எனக்கு டிஎம்ஸ்லாம் வர்றது பார்த்து நான் சொல்கிறேன், திவாகர் அவர்களுக்கு நிறைய சப்போர்ட் தான் அதிகரிக்கிறத என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா காலையிலேருந்து நைட்லேருந்து வந்த சண்டையில் எல்லாமே இவருக்கு பாசிட்டிவாக தான் டேர்ன் ஆயிருக்கு. காலைல பிரவீன் ராஜ் வந்து அவர்கிட்ட கத்துனதாகட்டும், கையறக்கு கையறக்கி பேசு, எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குங்க. ஃபோர்த் சீசன் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். பாலாஜி அவர்கள் ஆரியை பார்த்து கையறுக்கு கையறுக்கு கையறுக்கி பேசு, எல்லாருக்கும் கை நீட்டி பேசி ஒரு பழக்கம் இருக்கும், ஓகேங்களா? அந்த பழக்கத்தை வந்துட்டு ஒரு வேற மாதிரி சொல்கிறதுன்றது எனக்கு பெருசாக அதில் உடன்பாடு இல்லை. நீங்கள் என்ன நினைக்கின்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அப்புறம் நிறைய பேர் திவாகர் எலிமினேட் கேட்டீங்க. திவாகர் எலிமினேட் ஆளுங்க. ஃபர்ஸ்ட் டே எலிமினேஷன் கிடையாது இந்த வாட்டி. பட் ஆனால் நிறைய ட்விஸ்ட் அண்ட் சர்ப்ரைசஸ் இருக்குங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். நாமினேஷன் லிஸ்ட்டு கேப்டன்லாம் நீங்கள் கேட்கலாம், அதெல்லாம் நான் அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஓகேங்களா? ஸோ இப்போது திவாகர் அவர்கள் அதிக ஓட்டு கண்டிப்பாக வாங்கியிருப்பாருங்க. அந்த ஒரு நாள் கூத்து இருக்கு இல்லையா, இவருக்கு கேம் முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்ற விஷயத்தில் கண்டிப்பாக வந்துட்டு அதிக ஓட்டுன்றது திவாகர் தான் வாங்கியிருப்பார். அது நான் என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா எல்லாரும் அவர் தானே டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக திவாகர் அவர்கள் தான் வாங்கியிருப்பான்ற மாதிரி என்னோட கெஸ்ட்டு. ஸோ ஓகேங்களா? ஸோ இப்போது சபரிநாதன் சபரிநாதன் என்ன ப்ரோ ரொம்ப சென்சிபிளாக இருக்காரு ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, சபரிநாதன் அவருக்குமே ரொம்ப நைட்லேருந்து பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு ஃபன்னாக ஒரு இதாக தான் இருக்கிறாரு. எல்லா விஷயத்துக்கும் உள்ளே வந்து இது பண்ணாதீங்க அது பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு. ஸோ செகண்ட் ப்ரோமோ நீங்கள் பார்த்துருக்கலாம். செகண்ட் ப்ரோமோவில் வந்து நம்ம கமருதீன் அவர்களுக்கும் நம்ம மிர்ச்சி கெமி அவர்களுக்கும் சண்டை, சரியான சண்டை பார்த்துக்கோங்க. அது வந்துட்டு வாண்டடாக பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. ப்ரோமோவில் வரணும், சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிடுறேன், இவங்களே சும்மா இருக்க ஆளை நோண்டி நோண்டி பெரிய ஆள் ஆக்கி விட போகிறாங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. ஏன்னா வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. எனக்கு டிஎம்ஸில் வருது, நிறைய பேர் மெசேஜ் பண்ணி சொல்கிறீங்க, ப்ரோ அவர் பாவம் ப்ரோ, அவர் பாட்டு சிவனேன்னு அவர் பாட்டை நடிச்சிட்டு இருக்காரு, இவங்களே போய் டார்ச்சர் பண்ணி கிண்டல் பண்ணி புள்ளி பண்ணி அவரை பெரிய ஆள் ஆக்கி விட போகிறானுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.